கன்னியாகுமரி கடற்பகுதியில் மீண்டும் கள்ளக்கடல் நிகழ்வு ஏற்பட்டதால் அலைகள் சுமார் பத்து அடி உயரத்திற்கு சீற்றத்துடன் எழும்பின. ஆபத்தை உணராமல் தடுப்பை மீறிச் சென்று சுற்றுலா பயணிகள் குளிக்கின்றனர்.
கன்னியாகுமரி மாவட்டம் ஆரோக்கியபுரம் தொடங்கி நீரோடி வரையிலான கடல் பகுதியில் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமையன்று கள்ளக்கடல் நிகழ்வு ஏற்படும் என்று தேசிய பேரிடர் மேலாண்மை மையம் அறிவித்திருந்தது. அதைப்போலவே இரண்டு நாட்களாக கடல் அலைகள் சீற்றத்துடன் எழும்பின. குறிப்பாக திருவள்ளுவர் சிலை பாறை, முக்கடல் இணையும் திரிவேணி பகுதி, view point, sunset point, Kovalam ஆகிய இடங்களில் அச்சுறுத்தும் வகையில் அலைகள் எழும்பின. கள்ளக்கடல் என்பது திடீரென கடலில் இயல்பில் ஏற்படும் ஆக்ரோஷமான மாற்றம் என்பதால் தற்காப்புக்காக தடுப்புகள் போடப்பட்டன. ஆனால் அதையும் மீறிச் சென்ற சுற்றுலா பயணிகள் ஆபத்தை உணராமல் கடலில் குளித்தனர். கள்ளக்கடல் நிகழ்வு ஏற்படும் போது சுற்றுலா பயணிகள் கடலில் இறங்குவதை தடுக்க மாவட்ட நிர்வாகமும் காவல்துறையும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.